இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை ஷீட்டில் நம்ம ட்ரையாங்கிள் வரைஞ்சிக்கணும், ட்ரையாங்கிளை வரிசையாக எழுதணும். அது என்னங்கிறத நம்ம சொல்கிறேன். இப்போ ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எட்நூற்றி எட்டு, எயிட் ஜீரோ எயிட் பண வரவை சீர் செய்யும். ஐநூற்றி இருபது, ஃபைவ் டூ ஜீரோ எதிர்பாராத பணவரவு. செவன் ஃபோர் ஒன் வேலையை துரிதப்படுத்துதல். அதாவது இப்போ பண வரவு உங்களுக்குன்னு ஒரு பண வரவு இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா அந்த பண வரவை ஃபஸ்ட்டு பேலன்ஸ் பண்ணணும், சீர் செய்யணும். எங்கெங்கே எது எது எப்படி வரணும். சில பேருக்கு வராதது வரணும், சில வர வைக்கணும், இல்லைன்னா பணம் உள்ளே வரணுங்கிறது அந்த சீர் செய்கிறது, பேலன்சிங். அதுக்கு எட்நூற்றி எட்டு. அது அழகாக என்ன பண்ணி ஃபஸ்ட்டு அந்த பிரமிடு வரைஞ்சி ஃபஸ்ட்டு நம்பராக அதை எழுதணும். எழுதும் போதே நீங்கள் எட்நூற்றி எட்டு நான் சொன்ன மாதிரி கண்ணோட்டம், கண்ணு அப்படியே அது எட்டுலேயே ஓடணும், ஜீரோவில் ஓடணும், எட்டில் ஓடணும். அதாவது எழுதுறதை பார்க்கணும், அவ்வளோதான். அடுத்தது எதிர்பாராத பணவரவு. அதாவது நீங்கள் சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா இது வேணும் இது வேணான்னு மைண்டில் எதிர்பார்த்துக்கலனாலும் அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறதுக்கு ஃபைவ் டுவெண்ட்டி. அடுத்தது செவன் ஃபோர் ஒன், அதாவது ஏழு நாலு ஒன்று வேலையை துரிதப்படுத்துதல். இதெல்லாம் வந்துருச்சுன்னா அதை ஸ்பீட் பண்ணணும். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வரும், ஆனால் ஸ்லோவாக இருக்கும். அந்த ஸ்லோவாக இருக்கிற விஷயத்தை நம்ம ஸ்பீட் பண்ணுறதுக்கானது தான் அந்த செவன் ஃபோர் ஒன். இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். உங்களுக்குன்னு ஒரு விஷயத்தை தடை இல்லாமல் அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு இந்த நம்பர்ஸ் யூஸ் ஆகும். கொஞ்சம் சரணாகதியோடு நம்ம நம்பிக்கையோடு செய்தால் எல்லா நம்பர்ஸுமே நமக்கு பாசிட்டிவ் தான். அதை வந்து கோர்த்து இது இது பண்ணால் இந்தந்த நம்பர் வந்தால் இது நம் மக்களுக்கு நன்மை பயக்கும்னு நம்மளுடைய முன்னோர்கள் இல்லைன்னா நம்மளுடைய ஆராய்ச்சியாளர்கள் செய்ததான் எண் கணிதம் இந்த வார்த்தை.